அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். தினமொரு திருக்குறள் 25வது அதிகாரம் அருளுடைமை 241வது திருக்குறள். அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருள் செல்வம் பூரியார் கண்ணும் உள. வள்ளுவர் சொல்லுகிறார், அருட்செல்வம் தான் செல்வங்களிலெல்லாம் தலையாய சிறந்த செல்வம். கேட்கலாம், செவிச்செல்வம் தானேங்க ரொம்ப சிறந்த செல்வம்னு இதே வள்ளுவர் தானே சொன்னார் அப்படின்னு. ஆமாம், செவிச்செல்வம் செல்வங்களுள் எல்லாம் சிறந்த செல்வம் தான். ஆனா அந்த செவி செல்வமே அருள் இருந்தாதான் கிடைக்கும். இப்போ ஒரு மேடையில ஒரு ஆன்மீக சொற்பொழிவு நடக்குதுன்னு வைங்களேன். பேசுகிறவர் ஒருத்தர் பேசிட்டு இருக்காரு, ஒரு பெரிய ஞானியா கூட இருக்கலாம். ஆனா அங்க ஒரு 1000 பேர் கூடியிருக்கிறாங்கன்னா அந்த 1000 பேருக்கும் அவர் பேசின வார்த்தைகள் புரியுமா? செவிச்செல்வம்னா காது இருக்குந்தா போதாது, அந்த காது பயனுள்ள காதா இருக்கணும். அந்த காதுல போற விஷயங்கள் அவங்களுக்கு புரியணும். அப்ப அந்த செவி செல்வம் எப்போ இருக்கும் அப்படின்னா அருள் இருக்கிறவர்கள் கிட்டதான் அந்த செவி செல்வம் இருக்கும். யார் என்ன பேசினாலும் நமக்கு புரியுது அப்படின்னாலே அதுவே பெரிய அருள். ஆக அருட்செல்வம் தான் செல்வங்களிலெல்லாம் தலையாய செல்வம். பொருள் ஒரு செல்வமா? பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லைன்னு சொன்ன வள்ளுவர் தான் சொல்றார். பொருள் எல்லாம் பின்னாடி தானே வருது, இது அறத்திலே சொல்லிட்டாரு. பொருளெல்லாம் ஒரு செல்வமா? அது எதுக்கு தேவை? வாழ தேவை. சாப்பிடணும், போட்டுக்கணும், ட்ரெஸ்ஸு போட்டுக்கணும், ஒரு இடத்துல இருக்கணும், இதுக்கெல்லாம் தான் பொருள் தேவை. வாழ்றதுக்கு தான் பொருள் தேவை. பொருளையே வாழ்க்கையை ஆக்கிடக்கூடாது. கொள்ளையடிச்சா பொருள் இருக்கும், அதற்காக அந்த பொருளுக்கு மதிப்பா? இப்போ போற போக்குல ஒரு அம்மாவோட கழுத்துல இருந்து ஒரு செயினை பறிச்சு அதை போய் வித்துட்டா அதுல பணம் கிடைக்கும். அதுல என்ன பெருமை? அது பொருள் தானே. பொருள் வந்து கொள்ளையடிக்கிறவங்க கிட்ட கூட இருக்கும்டா, அது செல்வமே கிடையாது. அருட்செல்வம் தான் செல்வம் என்று வள்ளுவம் குறிப்பிடுகிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.